அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நேற்றைக்கு ஒரு நாள் ஆப்சென்ட். ஏன்னா அமெரிக்காவில் பேச்சுவார்த்தை நடந்தது, நான் கலந்துக்கலைங்க. அண்ணன் ட்ரம்ப்பும் ஜெலன்ஸ்கி, அதுக்கப்புறம் European Union and out of European Union leaders, இவங்களுக்கு இடையில பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த அலாஸ்கா பேச்சுவார்த்தை அதுக்கப்புறம் இதுவும் முடிஞ்ச பிறகு ஒரே பதிவாக போடலாம் அப்படின்னு, அதனால தான் நேத்திக்கு லீவ் விட்டுட்டோம். முட்டு கொடுப்பதற்கு முப்பது வழிகள் அப்படின்னு புஸ்தகமே போட்டோம் நான். ஆப்சண்ட்டுக்கு ஒரு காரணம் சொல்ல முடியாதா? ரைட், முதல்ல இந்த அலாஸ்காவில் என்ன நடந்தது அப்படின்றத பற்றி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக். putin அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய டிமாண்ட், ஆனால் அமெரிக்காவில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கமாண்ட் அப்படின்றாங்க. இது வந்து வெரி சிம்பிள். இதை பாருங்க, இந்த சீஸ் ஃபயர் அப்படின்றதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். அதாவது சண்டை நிறுத்துறதுக்கு ஒத்துக்க மாட்டேன்றது கிடையாது. சீஸ் ஃபயர் அப்படின்றது டெம்பரரி. ஒன்று நிறுத்தினா ஒட்டுக்கா நிறுத்தணும் சண்டையை. இந்த மாதிரி விட்டு விட்டு தெளிய வச்சு தெளிய வச்சு அடிக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது. சீஸ் ஃபயர் அப்படின்னு நீங்கள் எது கேட்குறீங்க? ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் சண்டையை நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதுக்குள்ளே நீங்கள் மறுபடியும் வந்து இந்த ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டு அதெல்லாம் வரும், இன்னும் கொஞ்சம் ஆயுதம்லாம் வாங்கி வச்சுப்பீங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் சண்டையை போடுவீங்க. ஒட்டுக்கா ஒரேடியாக முழிச்சிடணும். பகை, கடன், வியாதி எதையும் வந்து மிச்சம் வைக்கக்கூடாது அப்படின்றது தான் புட்டினும் ஃபாலோ பண்ணுற பாலிசி. ஸோ சீஸ்ஃபயர் கிடையாது, நிரந்தர போர் நிறுத்தம் மட்டும்தான் என்னுடைய ஒரே தீர்வு அப்படின்ட்டாரு. அடுத்தது இந்த மாதிரி வந்து நாங்கள் ஏற்கனவே பிடிச்ச பகுதிகள் இருக்கு இல்லையா, எஸ்பெஷலி அந்த ஈஸ்டர்ன் உக்ரைன், அதெல்லாம் நாங்கள் திருப்பி கொடுக்க மாட்டோம். இதை ஸ்வாப் அப்படின்னு சொன்னீங்களாமே, அதாவது இதை கொடுத்து மாற்றிக்கிறது அப்படின்னு. ஆ ஓகே, இன்னும் சில பகுதிகள்லையும் சில இடங்களெல்லாம் நாங்கள் பிடிச்சிருக்கோம், அதுவும் உக்ரைனோட தான். அதை கொடுத்துட்டு ஈஸ்டர்ன் உக்ரைனை மொத்தமாக எடுத்துக்கிறோம், இந்த ஸ்வாப் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது ட்ரம்ப் இதுக்கும் ஒத்துக்கினார், வேற வழி இல்லை. மூணாவதா என்ன சொல்லியிருக்காரு, இந்த நேட்டோன்ற பேச்சே கிடையாது. உக்ரைனும் நேட்டோவில் சேரக்கூடாது, நேட்டோ ஃபோர்ஸஸும் இங்கே வந்து நிற்கக்கூடாது. நாங்கள் வந்து இந்த சண்டை நிறுத்தம் ஒழுங்காக நடக்குதான்னு பார்க்குறோம் அப்படின்னு இந்த பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸு இந்த மாதிரிலாம் ஒரு வடை சுட்டுக்குன்னு வந்து நிற்கிறதெல்லாம் கூடவே கூடாது. இதுதான் வந்து மூணு கண்டிஷன். ஆரம்பத்திலேருந்தே putin அதை தான் சொல்லிட்டு இருக்காரு, இப்போவும் அதைத்தான் சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே ஏற்றுக்கினாருங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே இந்த லின்சே கிரஹாம் அவங்களாம் உட்காந்து, இந்த பாருங்க இங்கே மட்டும் சண்டையை நிறுத்தலை நீங்கள், நாங்கள் இந்தியாவுக்கு எதிராக இன்னொரு ஐம்பது பர்சன்ட் ஐநூறு பர்சன்ட் போடுவோம் அப்படின்லாம் மெர்சல் காமிச்சிருந்தாரு. ரஷ்யன் எக்கானமியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவோம். எப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிரான தடைகள் கிடையாது, ரஷ்யா எங்கெங்கெல்லாம் ஆயில் விற்கிறாங்களோ அந்த நாடுகளுக்கு எதிராக நாங்கள் டாரிஃப் போடுவோம், அப்புறம் ரஷ்யா ஆயில் விற்காது, அத்தொட்டு ரஷ்யா எக்கானமி ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு பைத்தியக்கார பயிலுவோம். யூரோப்பியன் எக்கானமி ஒன்றா நாசமாக போகலாம். ஏன்னா ரஷ்யாவுடைய ஆயில் மார்க்கெட்டுக்கு வரல அப்படின்னு சொன்னால் அடுத்த செகண்டே இங்கே கல்ஃப்லேருந்து மற்ற இடத்துலேருந்து வருகின்ற ஆயிலோட விலை கண்ணா பின்னான்னு ஏறிடும். பல நாடுகள், குறிப்பாக யூரோப்பியன் யூனியனில் சமாளிக்க முடியாமல் போயிடும். ஏற்கனவே அந்த இன்ஃப்ளேஷன் ரிடக்ஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பாவில் இருக்க நிறுவனங்களெல்லாம் அப்படியே அமெரிக்காவுக்கு இழுத்துனுக்கிறாரு அண்ணன் ட்ரம்ப். ஏன்னா ரெண்டு இடத்துலையுமே கிட்டத்தட்ட காஸ்ட் ஆஃப் லிவிங் ஒன்று தானே. அதனால் யூரோப்லேருந்து அமெரிக்கா போகிறதுனால அவங்களுக்கு பெருசாக நஷ்டம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா ரெண்டு இடத்துலையும் காஸ்ட் ஆஃப் லேபர், சம்பளம் அப்படின்றது மோரார்லெஸ் சேம் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் அந்த கார்லாம் தயாரிக்கிறாங்களே, நம்ம ஊரில் கூட ஓடினுக்குது, அந்த கம்பெனி யூரோப்பில் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதை விட்டுட்டு அவங்களுடைய அமெரிக்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி தான் நிறைய நிறுவனங்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. சீக்கிரமே எல்லாரும் ஐரோப்பாவை காலி பண்ணிட்டு அமெரிக்காவுக்கு போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த மூணு கண்டிஷன் இதுதான் முக்கியமானது. நாங்கள் வந்து நிரந்தர போர் நிறுத்தம் மட்டும்தான், அதுக்கப்புறமா வந்து நேட்டோவில் சேரக்கூடாது, அதுக்கப்புறம் ஏதோ உங்கள் பகுதியில் கொஞ்சத்தை கொடுத்துட்டு மீதி எடுத்துப்போம். எந்த விதமான அப்ஜெக்ஷனும் ரைஸ் பண்ணாமல் ட்ரம்ப் ஒத்துக்கினார் அப்படின்னா ஒரே ஒரு காரணம் தான். அது இன்னும் ஒரு மாதிரி சல்லித்தனமாக ஏதோ காரணம் சொல்கிறாங்க. பட்டு putin ட்ரம்ப்புடைய கண்களில் டாலரை காமிச்சிட்டாருங்க. இதை ட்ரம்ப் ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. இது மாதிரி putin வந்து நிறைய பிஸ்னஸ் மென்னோட வந்திருக்காரு, நாங்கள் நிறைய பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு. இந்த அலாஸ்கா பேச்சுவார்த்தையில் ஊமை குத்தம்லாம் இல்லை, ஓப்பனாகவே ஒரு மிகப்பெரிய பஞ்சு கொடுத்துருக்காரு அமெரிக்காவுக்கு putin அவர்கள். அவர் என்ன சொல்றாரு, ட்ரம்ப் வந்த பிறகுதான் எங்களுடைய இருதரப்பு வாணிகம் கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றாரு. வடக்கண்ண, நீ மற்றவங்களெல்லாம் வந்து ரஷ்யா கிட்ட வாங்காத வாங்காதன்னு கோஷம் போட்டுனுக்கிற கட்சியில நீ வந்த பிறகு டுவெண்ட்டி பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிக்குதாம ரஷ்யாவோட வாணிபம் பண்றது, என்னங்கடா நீங்கெல்லாம் அப்படின்னு எல்லாரையும் கேட்க வைத்து விட்டது. அடுத்த முக்கியமான விஷயம், இந்த ட்ரம்ப் எங்க போனாலும் சொன்னார் பார்த்தீங்கன்னா, நான் மட்டும் இருந்திருந்தேன்னா இந்த சண்டையே வந்திருக்காது. அவர் சொன்ன அர்த்தம் என்னன்னா, ட்ரம்ப் இருந்தார் அப்படின்னா putin பயந்துருவாரு அந்த அர்த்தத்துல சொல்லியிருந்தாரு. ஈவன் என்னுடைய ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து ரஷ்யா எந்த சண்டையும் போடலை உக்ரைனுக்கு எதிராக, பார்த்தீங்களா நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை putin அவர்கள் என்டோஸ் பண்ணிட்டார். கரெக்ட், நீங்க இருந்திருந்தீங்கன்னா இந்த சண்டை வந்திருக்காது அப்படின்ன உடனே அவருக்கு ஒன்றும் புரியல, தரகால் புரியல ட்ரம்ப்புக்கு. ஆ பார்த்தீங்களா, ஆமா நான் வந்து சொன்னது நிஜம்தான், நான் மட்டும் இருந்திருந்தா putin மெர்சல் ஆயிருப்பார் அப்படின்னு. ஆனா அதுல இருந்த உள்குத்து ட்ரம்ப்புக்கு புரியல. என்னைக்கு புரிஞ்சிருக்குன்னு கேக்குறீங்களா? அதாவது பைடன் இருந்ததுனால தான் இந்த சண்டை ஆரம்பமானது. ஸோ இந்த சண்டையை ஆரம்பிச்சு வச்சது, மூட்டி விட்டது, சீண்டி விட்டதெல்லாம் அமெரிக்கா தானே தவிர, எல்லாரும் குறிப்பா இந்த யூரோப்பியன் யூனியன் நேஷன்ஸ்லாம் சொல்ற மாதிரி ரஷ்யா தான் இந்த சண்டையை ஆரம்பித்தது, அது கிடையாது, நீங்க தான் ஆரம்பிச்சு வச்சீங்க அப்படின்றத அவர் வாயிலேயே போட்டு வாங்கிட்டாரு putin. இதுதான் சம பஞ்ச். அடுத்தது இந்த யூரோப்பியன் யூனியன் லீடர்ஸ் எல்லாரும் வந்து சந்திக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதை ட்ரம்ப் சொல்லியிருக்காரு, putin வந்து அதெல்லாம் முடியாதுன்னு இருக்காரு. அடுத்த மீட்டிங் ஒன்றா மாஸ்கோவில் வச்சுக்கலாம் அப்படின்னு. அதுவும் அநேகமாக ஆரம்பத்தில் பைலேட்டரலாக தான் இருக்கும். ட்ரம்ப் அண்ட் putin மட்டும்தான் இருக்கும். ஜெலன்ஸ்கியை அந்த மீட்டிங்கில் கொண்டு வருவார், ஆர் putin அலோவ் பண்ணுவார் அப்படின்லாம் நான் நினைக்கல. ட்ரம்ப் அண்டு putin தனிப்பட்ட மீட்டிங்காக மாஸ்கோவில் இருக்கலாம். அதற்கு பிறகுதான் அந்த மூணு பேர் சந்தித்து பேசுறதா இல்லை வந்து முப்பது பேர் சந்தித்து பேசுறதா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். ரைட், இப்போ அலாஸ்கா முடிஞ்சிருச்சா, பிரசன்ட் சினேரியோக்கு வருவோம். அமெரிக்காவில் வந்து ஜெலன்ஸ்கி தனியாக போய் மீட் பண்ணாமல் அந்த மூணு பேர் கெடுக்கிறதுக்குனே இருக்காங்களே, இந்த பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டரு, அதுக்கப்புறம் பிரெஞ்சு பிரசிடென்ட்டு, அதுக்கப்புறம் ஜெர்மன் சான்சலர், கூடவே இத்தாலியன் பிரைம் மினிஸ்டரு, அதுக்கப்புறம் உர்சுலா வாண்டர்லைன், இன்னும் சில பேர் எல்லாம் போயிருக்காங்க. இவங்க ஆரம்பத்திலிருந்தே எந்த பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் நாங்களும் வரணும் நாங்களும் வரணும் அப்படின்னு ஆரம்பிச்சிருந்தாங்க. அது வந்து ட்ரம்ப் ஒத்துக்கலை. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா வாங்கி கட்டிட்டு வந்திருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது அமெரிக்காலேயே ஈவன் சம் அஃபிஷியல்ஸ் சொல்கிற விஷயம், ஃப்ரம் பீயிங் புல்லிடு அப்படின்னு. அதாவது இந்த ஸ்கூல்லெல்லாம் அந்த புல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பையன் வந்து தடிமாடு மாதிரி வளர்ந்துருப்பான், அவன் எல்லா பசங்களையும் நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கொட்டிட்டு இருப்பான், டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பான், அவனை தான் ஸ்கூல் புல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ட்ரம்ப் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தினுக்கிறாரு. ஏற்கனவே ஜெலன்ஸ்கியை அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாரு. இப்போ மறுபடியும் கூப்பிட்டு வச்சு இந்த தடவை கேமராவெல்லாம் ஆஃப் பண்ண சொல்லிட்டு பலார் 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 நாலு இழுப்பு இழுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த சினிமாலெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய தாதா இருப்பார், அவர்கிட்ட ஒரு சில்வண்டு மாதிரி ஒருத்தன் வந்து ரொம்ப அப்படியே அலம்பல் பண்ணிட்டு இருப்பான். இவரு பொறுமையாக இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஏ நான் சொல்லினேங்கிறேன், நீ பாட்டுக்கு பெருசாக அலம்பல் பண்ணிட்டு பொளேர்னு ஒன்று வெப்பா இருப்பாருங்க. அதுக்கப்புறம் அவன் அடங்கி போவான். ஸோ ஜெலன்ஸ்கிக்கு பயம் வந்துச்சு போல, இது நிஜமாவே இந்த ஆள் அஷ்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு. ட்ரம்ப் அவ்வளோ பெருசு இருக்காரு, கிட்டத்தட்ட ஏழு அடிக்கு இருக்காரு. அவர் ஒரு அறை விட்டார்னா ஜெலன்ஸ்கி என்ன ஆகுறது? அதனால தான் இவங்கெல்லாம் இல்லை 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 அதெல்லாம் அடிக்க மாட்டாருப்பா, அது பேச்சுவார்த்தை மட்டும்தான், நாங்களும் கூட வரோம் அப்படின்னு தைரியம் கொடுக்கறதுக்கு வந்தா மாதிரி தான் இருக்குது. சரி, தைரியம் கொடுக்கறதுக்கு வந்தீங்களே, நீங்களாவது தைரியமா இருந்தீங்களா? மறுபடியும் மறுபடியும் சீஸ்ஃபயர் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு ஜெர்மனியோடைய மெர்ஸ். இவர் தான் சொல்லிட்டாரு, சீஸ்ஃபயர்ன்றதெல்லாம் கிடையாது, ஒட்டுக்கா சண்டையை நிறுத்தணும், ஒரேடியா நிறுத்தணும், அவ்வளவுதான் அப்படின்னு. அண்டு ட்ரம்ப் இப்போ கேட்டகரிக்கெலாம் சொல்லிட்டாரு, இவருங்க அந்த நேட்டோ அப்படின்ற பேச்செல்லாம் கிடையாது. அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி கிட்ட கேட்குறாரு, என்னதான் பண்ண போறீங்க நீங்க வந்து உங்க உக்ரைன் சோல்ஜர்ஸ் எல்லாம் அப்படியே மரணத்தை நோக்கி அனுப்ப போறீங்களா, இல்லை வந்து சண்டையை நிறுத்த போறீங்களா அப்படின்றாரு. இதுல வந்து இல்லைங்க, எங்களுடைய குழந்தைகள், எங்கள் நாட்டை சார்ந்தவர்கள், அவங்களெல்லாம் வந்து அதான் உக்ரைன்லேருந்து ரஷ்யா அவங்க கொண்டு போய் வச்சுக்கிறாங்க, அவங்களெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு ட்ரம்ப்புடைய ஒய்ஃப் இருக்காங்க பாருங்க, மெலனியா ட்ரம்ப், அவங்க ஒரு லெட்டர் எழுதி குத்துக்கிறாங்க. இந்த லெட்டரை அலாஸ்கால ட்ரம்ப் புட்டின் கிட்ட குத்துக்கிறார். இதைத்தான் ஜெலன்ஸ்கி சொல்றார், பார்த்தீங்களா மச் அட்டென்ஷன், இந்த மாதிரி குழந்தைகளெல்லாம் கடத்திட்டு போயிட்டாங்க, அதை கொண்டு வரணும்னு அப்படின்னு வேற thanks சொல்றாரு. உடனே ட்ரம்ப் ஆஹா அப்படின்னு இல்லை இது உங்க ஒய்ஃபுக்கு அப்படின்னு வேற அப்படி தமாஷ் பண்றாராம் ஜெலன்ஸ்கி. இதை பத்தி பேசும்போது ட்ரம்ப் ரொம்ப அழகா சொல்லிட்டார், அந்த விஷயத்தை டச் பண்ணவே இல்லை, அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணணுமா அதை பத்தி பேசுவார் அதெல்லாம் சொல்லவே இல்லை. ஆமாம்மா நிறைய ட்ரேட் டீல்ஸ்லாம் பண்ண போறோம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் ட்ரேட் ட்ரேட் ட்ரேட், அந்த டாலர் இது மட்டும்தான் அவர் கண்ணுல தெரியுது.
இப்போ யூரோப்பியன் யூனியனை பொறுத்த வரைக்கும் அவங்க வெளியில பயங்கரமாக சத்தம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் கிடையாது, இந்த உக்ரைன் கான்ஸ்டியூஷன்ல வந்து அவங்களுடைய நாட்டின் பகுதிகளை கொடுப்பதற்கு சட்டமே கிடையாது. லூசு, சட்டமாவது திட்டமாவது. இப்போ ரஷ்யா புடிச்சு வச்சிருக்க பகுதியில் வந்து உக்ரைன் கான்ஸ்டியூஷனே செல்லாது, அவங்க எங்களுதுன்ட்டாங்க. உங்க கான்ஸ்டியூஷன்ல இடம் இல்லை அப்படின்றதுக்காக ஐயோ உக்ரைன் கான்ஸ்டியூஷன்ல அதுக்கு இடம் இல்லையாம்ப்பா, நம்ம திரும்பி போயிடலாம்ப்பா, இது தெரியாம நம்ம வந்துட்டோமே அப்படின்னு ரஷ்யன் சோல்ஜர்ஸ் எல்லாம் திரும்பி ஓட போறாங்களா? நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் சண்டையை போடுவோம். கடைசி வரைக்கும்னா எந்த கடைசி வரைக்கும்? உக்ரைன் ஒன்றும் இல்லாமல் போகிற வரைக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனிக்கணும். திருப்பி திருப்பி இந்த யூரோப்பியன் யூனியனில் அமெரிக்காவில் சில பேர் இப்படி தான் வந்து ஜாங்கிரி பெஞ்சிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் ஃபார் ஆல் இதை முடிச்சு வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறேன். அதாவது சோவியத் ரஷ்யா உடைந்து உக்ரைன் தனி நாடாகின்றது. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ஏராளமான அணு ஆயுதங்கள் இருக்கின்றன. சொல்லப்போனால் உலகத்திலேயே மூன்றாவது அதிகமான அணுகுண்டுகளை வைத்திருக்கும் நாடாக உக்ரைன் மாறுகின்றது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட அணுகுண்டுகளை அவங்க வச்சிருக்காங்க அந்த காலகட்டத்தில் நைன்டிஸில். பட் அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை எங்களுக்கு அணு ஆயுதங்கள்லாம் வேண்டாம், நாங்கள் வந்து அதை ரஷ்யா கிட்டேயே திருப்பி கொடுத்துட்றோம் அப்படின்றாங்க. அப்போ வந்து ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி அமெரிக்கா, ரஷ்யா, அப்புறம் இன்னும் சில ஐரோப்பிய நாடுகள் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த உக்ரைனுக்கு கேரண்டி அப்படின்றாங்க. என்ன கேரண்டி அப்படின்னா, அந்த உக்ரைனுடைய சாவரனிட்டி அண்ட் டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி இதை வந்து மதிப்போம். இது அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளோட ரஷ்யாவுக்கு சொல்றது இது, நீங்கள் வந்து அவங்கள இன்வைட் பண்ணக்கூடாது அப்படின்னா. அதுக்கப்புறம் உக்ரைன் மீதான தாக்குதல் இருக்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். சரி, அதில் ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, அந்த எக்கனாமிக் இன்ஃப்ளூயன்ஸை வச்சு உக்ரைனுடைய பாலிசி அந்த மேட்டரில் தலையிடக்கூடாது, அவங்க அரசியலை வந்து மாற்றணும்னு நினைக்கக்கூடாது அப்படின்றதும் ஒரு ஷரத்து அந்த அக்ரிமெண்ட்ல. இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்க பார்த்தீங்களா, உக்ரைன் மட்டும் அன்னைக்கு அந்த அணு ஆயுதத்தை திருப்பி கொடுக்காம இருந்திருந்ததுன்னா ரஷ்யா இந்த மாதிரி இன்னைக்கு சண்டைக்கு போயிருக்க முடியுமா? அன்னைக்கு கேரண்டி கொடுத்தாங்கல்ல, இப்ப அதை வந்து மறந்துட்டாங்களே, உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உக்ரைனோட இடங்கள்லாம் புடிச்சுன்னுக்கிறாங்களே ரஷ்யா, இது நியாயமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆச்சரியம் என்னன்னா, இந்த அக்ரிமெண்ட் சரி இதை இப்படியே வச்சுப்போம், இதை ரஷ்யா மதிக்குதா இல்லையா, வயலேட் பண்ணிச்சா அப்படின்ற முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இந்த பெர்லின் வால் உடைகின்றது. அதுக்கப்புறம் கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி இரண்டும் இணைகின்றது. இதை வந்து சோவியத் ரஷ்யா அங்கீகாரம் செய்யுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அப்போ கோர்பச்சேவ் இருக்கார் யூஎஸ்எஸ்ஆர்ல. அவர் வந்து சரி இந்த ஒன்றிணைந்த ஜெர்மனியை நாங்கள் அங்கீகாரம் செய்கிறோம், ஈஸ்ட் ஜெர்மனி போயிடுச்சு அவ்வளோதான் அப்படின்றாங்க. அதற்கு பதிலாக யூஎஸ் தரப்பிலிருந்து அவருக்கு கொடுக்கப்பட்ட கேரண்டி அஷூரன்ஸ் என்ன அப்படின்னா, ஈஸ்ட் ஜெர்மனி இது வரைக்கும் இப்போ வந்து ஒரே ஜெர்மனி ஆயிடுச்சு, நேட்டோ, ஏன்னா வெஸ்ட் ஜெர்மனி நேட்டோ மெம்பராக இருந்தது, இப்போ ஈஸ்டும் சேர்ந்ததுனால முழு ஜெர்மனியும் நேட்டோ ஆயிடுச்சு. ஆனால் ஈஸ்ட் ஜெர்மனிக்கு இன்னாண்ட பக்கம் ஒரு இன்ச்சு கூட நேட்டோ மூவ் பண்ணாது, நாங்கள் அந்த ஈஸ்ட் ஜெர்மனியோடு நிறுத்திக்கிறோம் அப்படின்ற ஒரு அஷூரன்ஸ் கொடுக்கப்பட்டது கோர்பச்சேவிடம்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நேட்டோ அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகி வந்து நிற்குதுங்க. ரஷ்யாவுடைய இன்றைய ரஷ்யாவுடைய டோர் ஸ்டெப் வரைக்கும் வந்துருச்சு. ஏராளமான நாடுகளை வந்து அவங்க நேட்டோவில் சேர்த்துக்கினாங்க. கடைசியாக ஃபின்லாண்டு கூட சேர்ந்துருச்சு. உக்ரைன் தான் வெயிட்டிங். இப்போ ரஷ்யாவில் கேட்குறாங்க, என்னங்க நேட்டோ வந்து நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க, குறிப்பாக அந்த சோவியத் பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க, வார்சா பேக்ட் நேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, போலந்து உள்ளிட்ட ஏராளமான நாடுகள் கம்யூனிஸ்ட் ஆதிக்கத்தில் இருந்தன. அங்கெல்லாம் நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்கள் நேட்டோவை நேராக எங்கள் வீட்டு வாசப்படி வரைக்கும் கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னதுக்கு அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? என்னங்க நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அப்போ இருந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டு கோர்பச்சேவ் கிட்ட வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தார் அப்படின்னா அது வாய் வார்த்தையாக சொன்னது. It's a political commitment. Written agreement எங்கேயாவது இருக்குதா? ஏதாவது எழுதியிருந்தா கொடுங்க. இல்லை இல்லை, ஓரலா சொன்னதெல்லாம் அதெல்லாம் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. நீங்க என்ன ஒன்றும் அதையே பிடிச்சின்னுக்கிறீங்க நீங்க இப்படின்னு நக்கல் பண்ணாங்க யூரோப்பியன் நேஷன்ஸும் நேட்டோ கண்ட்ரீஸும். சரி, இப்போ தொண்ணூற்றி நாலுக்கு வாங்க. இதில் அந்த புடாபெஸ்ட் அக்ரிமெண்ட்னு சொல்லுவாங்க, அந்த உக்ரைன் கொடுத்த கேரண்டி, உக்ரைன் மீதான தாக்குதல் கிடையாது, territorial integrity, sovereignty will be respected அப்படின்னீங்கல்ல. இப்போ ரஷ்யா கேட்குறாங்க, தம்பி அதுவும் வந்து பொலிட்டிக்கல் கமிட்மெண்ட், எங்கேயாவது எழுதி கைது போட்டுக்கிறோமா, இருந்தா காமி நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு உங்களால் வாய் திறக்க முடியல. தொண்ணூறுல கொடுத்த agreement it's only a political commitment, ரிட்டனா எதுவும் கிடையாது அப்படின்னு அமெரிக்காவும் நேட்டோவும் சொல்லும் போது அவங்களுக்கு அது நியாயமா இருந்தது இல்லை. அப்போ அதே argument it's only a political commitment, ரிட்டனா எதுவும் கிடையாது அப்படின்னு நைன்டி ஃபோர் புடாபெஸ்ட் அக்ரிமெண்ட்டை பத்தி ரஷ்யா சொல்லும் போது அது ஏன் உங்களுக்கு அநியாயமா தெரியுது? இதுல எத்தனையோ சின்ன சின்ன நாடுகள்ல வந்து நீங்க நேட்டோவை கொண்டு வந்து நிறுத்தி வச்சுக்கிறீங்க, ஆனா அதெல்லாம் எந்த விதமான எதிர்ப்பும் தெரிவிக்கவில்லை ரஷ்யா. இன்னைக்கு உக்ரைன்ல வரேன் அப்படின்னு சொல்லும் போது தான் எதிர்ப்பு. காரணம் என்னன்னா அது strategically located and strategic depth அதிகம் இருக்கின்ற ஒரு நாடு. அது மோஸ்ட் இண்டஸ்ட்ரியலைஸ்டு. ஈவன் சோவியத் ரஷ்யாவாக இருக்கும் பொழுது உக்ரைன் வந்து அந்த தொழில் வளத்தில் ஒரு பெரிய உச்சத்தில் இருந்தது. சரி, இன்னைக்கு அந்த அணுகுண்டை திருப்பி குத்துட்டாங்க குத்துட்டாங்க இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்லாம் பேசுறீங்களே, அணுகுண்டு அவங்க வச்சிருந்தாலுமே அதனுடைய ஆக்சஸ் கோடெல்லாம் ரஷ்யா கிட்ட தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் பிரித்து மாற்றி அது உள்ளே இருக்கிறதெல்லாம் எல்லாம் நடக்கிற காரியமா? இப்போ புரியுதுங்களா? இந்த யுத்தம் அப்படின்றது ரஷ்யா ஆரம்பிக்கவில்லை, ரஷ்யாவை வந்து ஆரம்பிக்க வைத்தார்கள் இவர்கள். அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் சும்மா இல்லாமல் சீண்டி விட்டுக்குன்னு எப்படியாவது ரஷ்யாவை வந்து உடைக்கணும், அதை பிடிக்கணும் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. அதனுடைய விளைவு தான் நாம பார்க்குற எல்லாமே. சரி, இதுல ட்ரம்ப்புடைய இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னா, இப்போ அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன், ஏன்னா வாரில் நிறைய அடி வாங்கியிருப்பாங்க இல்லையா, அதனால அந்த புனர் நிர்மாண வேலைகள் அதெல்லாம் நடக்கும். கிட்டத்தட்ட ஒன் ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் கான்ட்ராக்டு தான். நம்ம மருமவன் அவங்கெல்லாம் நிறைய கம்பெனி வச்சுக்கிறாங்க, நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கும். நம்ம கட்சிக்காரங்களுக்கு நிறைய கான்ட்ராக்ட் கிடைக்கும். ரிப்பப்ளிகன் பார்ட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஏராளமான கான்ட்ராக்ட் கிடைக்கும். அது ஒன்று. அடுத்தது இன்னி தேதியில் உக்ரைனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. சீனா ஒரு பக்கம் வந்து செக் வச்சுன்னு இருக்கிறாங்க, நாங்கள் இதெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு. ஸோ அங்கே உக்ரைனில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடியே வந்து பிரிட்டனுக்கு நூறு வருஷத்துக்கு எழுதி கொடுத்துட்டாலுமே அண்ணன் ட்ரம்ப் அமெரிக்கா சொல்கிறது தானே கேட்டானோ, அதனால அவங்களோட அக்ரிமெண்ட் சைன் பண்ணிக்கிறார்ல, அப்போ நம்ம கம்பெனி எல்லாம் அங்கே போயிட்டு ஆட்டையை போடலாம் அப்படின்ற மிகப்பெரிய டாலர் ரெண்டுமே அண்ணன் ட்ரம்ப் கண்ணு முன்னாடி தொங்குது. போதாக்குறைக்கு ரஷ்யா அவங்களும் வந்து நிறைய பிஸ்னஸ் ஆஃபர் கொடுக்குறோம், வாங்க நிறைய இருக்குது எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்ன உடனே அப்படியே சைலண்ட் ஆயிட்டாரு ட்ரம்ப். இதில் இந்த யூரோப்பியன் நேஷன்ஸில் இருக்கவங்கலாம் புலம்பிட்டு இருக்காங்க, பாருங்க நீங்கள் இது மாதிரிலாம் விட்டுருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் ரஷ்யா அப்படியே ஐரோப்பாவையே முழுங்கிரும் அப்படின்னு. விளக்கண்ணீங்களாடா நீங்களாம்? இப்போ ரஷ்யா உலகத்திலேயே மிகப்பெரிய நாடு. இந்த மேப்பை பார்த்தீங்கன்னா தெரியும் எங்கேருந்து ஆரம்பிச்சு எங்கே முடியுது அது. யூரோப்பு அண்ட் ஏஷியா அப்படின்னு ரெண்டு கண்டத்தையும் டச் பண்ணி நிற்குது. தனி கண்டம்னு கூட சொல்லலாம். இதுதான் மற்றவங்களுக்கு கண்டமாக இருக்குது போல இருக்குது. ஓ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா முழுக்க ஒரே டைம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. பக்கத்தில் பாகிஸ்தான் வந்து அரை மணி நேரம் வித்தியாசம், இந்த பக்கத்தில் இருக்க நாடுகள் வித்தியாசம். டைம் ஜோன்னு சொல்லுவாங்க, அதை பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ லண்டனில் வந்து பன்னெண்டு மணி அப்படின்னா இங்கே அஞ்சரை மணி, இதான் கணக்கு. ரஷ்யா அப்படின்ற அந்த ஒரே ஒரு நாட்டில் பதினோரு டைம் ஜோன்ல பரவி இருக்கின்றது. இங்க ஒரு டைம் ஜோன்னா அதனுடைய அடுத்த எண்டில் அது பதினோராவது டைம் ஜோன்ல இருக்குது. அப்போனா அது எவ்வளோ பெரிய நாடா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ரஷ்யாவுடைய ஒரு எண்டுலேருந்து நீங்கள் ஹண்ட்ரட் கேஎம்பிஹெச்ல கிளம்பினாலும் இன்னொரு எண்டுக்கு, ஈஸ்டர்ன் எண்டுலேருந்து வெஸ்டர்ன் எண்டுக்கு வரணும் அப்படின்னா உடனே சில பேர் சொல்லுவாங்க, சார் எங்கள் பெங்களூர்லேயே அப்படி தான் சார் இருக்குது அப்படின்வாங்க. அது வேற விஷயம். அண்டு இவ்வளோ பெரிய நாடு அப்படின்னும் போது ஜனத்தொகை ரொம்பவே கம்மிங்க. அதனால ஆஹா நம்ம வந்து ஜனத்தொகை பெருகிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற கவலையும் கிடையாது. அடுத்தது எல்லா விதமான நேச்சுரல் ரிசோர்சஸும் ரஷ்யாவில் இருக்குது. ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் எல்லாமே ரஷ்யாவில் இருக்குது. டெக்னாலஜி இருக்குது, திறமையான ஒர்க்கர்ஸ் இருக்காங்க, என்ஜினியர்ஸ் இருக்காங்க, சயின்டிஸ்ட் இருக்காங்க, எல்லாத்தையுமே அவங்களால பண்ண முடியும். அப்படி இருக்குச்சு அவங்களுக்கு எதுக்குங்க மற்ற நாடுகள்லாம்? நீங்க தான் ரஷ்யாவை ஆட்டையை போடணும் அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கீங்களே தவிர ரஷ்யா நாடு பிடிக்கின்ற ஆசையில் இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து சீனா இந்தியா ரொம்ப நெருக்கமாகி கொண்டு வருகின்றன. Of course with bit of caution மட்டும்தான் நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம். பட் காலத்தின் கட்டாயம் மேபி ட்ரம்ப்புக்கு வந்து இப்போ ஒரு நோபல் பரிசு அப்படின்றது ஜஸ்டிஃபையபிளாக இருக்கலாம். ஏன்னா பெரிய ஒரு எதிரி மாதிரி நடந்து கொண்டிருந்த சீனா அது வந்து இன்னைக்கு இந்தியாவுடன் இல்லை இல்லை நாங்கள் நட்புறவாக இருக்கின்றோம், நீங்கள் எங்கள் எனிமி கிடையாது, பார்ட்னர் அப்படின்னு சொல்றாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் அண்ணன் ட்ரம்ப் மட்டும்தான். ஆனா இப்படி ஒரு நட்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அப்புறம் நோபல் பரிசை வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் ஒன்றும் இல்லாமல் போக வேண்டியது தான் America and American economy. So எந்த விதத்தில் இந்த டாரிஃப் அப்படின்றது வந்து இந்தியா முறியடித்து கொண்டு வருகின்றது. கூடவே அமெரிக்கா வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்கினா நான் உங்க மேலே டாரிஃப் போடுவோம் அப்படின்னு நம்மளை மிரட்டிட்டு இருக்காங்க இல்லையா? நாம மிரட்டாம அமெரிக்காவின் அடிவருடிகளுக்கு பெரிய ஆப்பு வைத்து கொண்டிருக்கின்றோம். இதை பத்தி விரிவான பதிவு விரைவிலே நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.